வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே. தமிழ்நாடு மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வாழியவே. ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
தலைமை ஆசிரியர் பழிவாங்கப்படுவதை
தலைமை ஆசிரியர் பழிவாங்கப்படுவதை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
தலைமை ஆசிரியர் பழிவாங்கப்படுவதை
தலைமை ஆசிரியர் பழிவாங்கப்படுவதை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், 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 தலைமை ஆசிரியர் பழிவாங்குவதை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தலைமை ஆசிரியர் பழி வாங்குவதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
பழிவாங்காதே, பழிவாங்காதே,
பழி வாங்காதே, பழி வாங்காதே, தலைமை ஆசிரியர் பழி வாங்காதே.
தலைமை ஆசிரியர்களை பழிவாங்காதே. தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
யாரோ செய்த தவறுக்காக
யாரோ செய்த தவறுக்காக தலைமை ஆசிரியர் பழி வாங்காதே.
தலைமை ஆசிரியர் பழிவாங்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
யாரோ செய்த தவறுக்கு
யாரோ செய்த தவறுக்கு
விசாரணை இன்றி தலைமை ஆசிரியர்களை
விசாரணையின்றி தலைமை ஆசிரியர்களை பணியிட மாற்றம் செய்வதா?
பணியிட மாற்றம் செய்வதா? யாரோ செய்த தவறுக்கு
யாரோ செய்த தவறுக்கு
விசாரணையின்றி தலைமை ஆசிரியர்களை
விசாரணையின்றி தலைமை ஆசிரியர்களை பணியிடை மாற்றம் செய்வதா?
பணியிடை மாற்றம் செய்வதா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாங்கள் இதனை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாங்கள் இதை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறை
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறை
நியமித்திடுக, நியமித்திடுக,
நியமித்திடுக, நியமித்திடுக,
நியமித்திடுக, நியமித்திடுக.
நியமித்திடுக, நியமித்திடுக.
அடிப்படை பணியாளர்களை உடனடியாக நியமித்திடுக.
அடிப்படை பணியாளர்களை உடனடியாக நியமித்திடுக.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே, கைவிடுக, கைவிடுக,
கைவிடுக, கைவிடுக.
வேறு துறை பணிகளை
வேறு துறை பணிகளை
எங்களை செய்ய சொல்வதை கைவிடுக, கைவிடுக.
எங்களை செய்ய சொல்வதை கைவிடுக, கைவிடுக.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
வீணாக்காதே, வீணாக்காதே,
வீணாக்காதே, வீணாக்காதே.
கல்விசார் பணிகளை வீணாக்காதே.
கல்விசார் பணிகளை வீணாக்காதே.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
வீணாக்காதே, வீணாக்காதே,
வீணாக்காதே, வீணாக்காதே.
கல்விசார் பணிகளை வீணாக்காதே.
கல்விசார் பணிகளை வீணாக்காதே.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசே பள்ளி கல்வித்துறையே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே.
கல்வி சாரா பணிகளை கொடுத்து,
கல்விசாரா பணிகளை கொடுத்து
கல்விசார் பணிகளை கெடுக்காதே.
கல்விசார் பணிகளை கெடுக்காதே.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே.
கல்விசாரா பணிகளை கொடுத்து
கல்விசாரா பணிகளை கொடுத்து
கல்விசார் பணிகளை கெடுக்காதே.
கல்விசார் பணிகளை கெடுக்காதே.
தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே, தமிழக அரசே பள்ளிக்கல்வித்துறையே,
தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே, தமிழக அரசு பள்ளி கல்வித்துறையே,
அதிகரிக்காதே, அதிகரிக்காதே,
அதிகரிக்காதே, அதிகரிக்காதே,
அதிகரிக்காதே, அதிகரிக்காதே,
அதிகரிக்காதே, அதிகரிக்காதே.
நாளுக்கு நாள் பணிச்சுமையை அதிகரிக்காதே.
நாளுக்கு நாள் பணி சுமையை அதிகரிக்காதே.
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்?
தலைமை ஆசிரியர் பழிவாங்கப்படுவதை
தலைமை ஆசிரியர் பழிவாங்கப்படுவதை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம். நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரை
மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரை பழி வாங்குவதை நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
பழிவாங்குவதை நிறுத்திக்கொள், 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 மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரை பழிவாங்குவதை நிறுத்திக்கொள்.
மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியரை பழி வாங்குவதை நிறுத்திக்கொள்.
வெல்லட்டும், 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 தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வெல்லட்டும், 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 தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழ்நாடு மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் வெல்லட்டும்.
தமிழ்நாடு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் சார்பாக இன்று மாநிலம் தழுவிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் கருப்பு பட்டை அணிந்து பணி செய்து போராட்டமானது இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, சிறு சிறு பிரச்சனைகளுக்கு இடையே, அதாவது பிரச்சனைகளை எல்லாம் வந்து காரணமாக காட்டி தலைமை ஆசிரியர்களை பழிவாங்குவது. அடுத்ததாக பார்த்தா இன்றைய இருக்கிற மாணவர்களுடைய மனநிலை, மாணவர்களுடைய நிலைகளை கருத்தில் கொள்ளாமல், அதற்கான காரணங்களை ஆய்வு செய்யாமல் நேரடியாக தலைமை ஆசிரியர் இதற்கு முழு காரணம், ஆசிரியர்களே முழு காரணம் என ஆசிரியர்களையும் தலைமை ஆசிரியர்களையும் பலிகடாவாக மாற்றுவது என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல. இதை வன்மையாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் கழகத்தின் சார்பாக கண்டிக்கிறோம். அதற்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை மாநில கழகம் முன்னெடுத்துள்ளது. அதனுடைய தொடர்ச்சியாக மாவட்டத்தின் சார்பாக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் இங்கு வந்து நம்ம கூடியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு பணிச்சுமையானது கல்விசார் பணிகளை விட கல்வி சாரா பணிகளையே எங்கள் மீது திணிக்கப்படுகிறது. இதற்கான அலுவலர்கள் கிடையாது, அடிப்படை ஊழியர்கள் கிடையாது, அடிப்படை பணியாளர்கள் எந்த பள்ளியிலும் கிடையாது. அதாவது ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் கூட இல்லாத பள்ளிகள் நிறைய இருக்கு. அடுத்ததாக பார்த்தா பேசிக் சர்வன் சொல்லக்கூடிய அந்த வாட்ச்மேன், ஓஏ, ஸ்வீப்பர், ஸ்கேவெஞ்சர் அந்த மாதிரி எந்த போஸ்ட்டுமே இல்லாமல், ஆனால் பள்ளி வளாகம் தூய்மையாக இருக்க வேண்டும். இது வந்து நான் சொல்றது கழிவறை தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நேரடியாக தலைமை ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது. எனவே நாங்கள் அரசுக்கு எடுக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், முதலில் அடிப்படை பணியாளர்களை நியமியுங்கள், அடுத்ததாக அலுவலக பணியாளர்களை நியமியுங்கள், அடுத்ததாக எந்த பணி கொடுத்தாலும் செய்வதற்கு தலைமை ஆசிரியர் கழகம் தயாராக இருக்கிறது.
இந்த களத்திலிருந்து வெளியே போறதுக்கு முன்னாடியே DO CO sir இந்த ரெண்டு வாட்ஸ்அப் குரூப்பை தவிர வேற எந்த குரூப்லையும் நான் இருக்க மாட்டேன்னு இங்கிருந்தே டெலீட் பண்ணிட்டு கிளம்புங்க. உங்களால் முடியும் என்றால் வேற யாராலையும் முடியாது. உங்களால் செய்ய முடியும்னா இப்போ செஞ்சுட்டு போயிடுங்க. அதாவது இப்போ நான் ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லிக்கிறேன். 38 மாவட்டங்கள், 38 மாவட்டம், 38வது மாவட்டம் நம்ம சொல்றோம். இப்ப திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரேடியஸ் பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டருக்கு மேல இருக்கு. எங்க அந்த சைடு பார்த்தீங்கன்னா தூசி, மேனலூர், வெம்பாக்கம், இந்த பக்கம் செங்கம் பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்கு. அளவுக்கு அதிகமான அரசு பள்ளிகள் நிறைந்த மாவட்டம். ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ள மாவட்டம் எதுன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தான். மாணவர் எண்ணிக்கை அதிகம் உள்ள மாவட்டம் எதுன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தான். ஆனா நேற்று பையன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பஸ்ல மேல ஆர்ப்பாட்டம் பண்ணின்னு போறான். பூந்தமல்லியில அவ்வளோ கலாட்டா பண்ணின்னு போறான். இதுக்கு யாருன்னு கேட்டா தலைமை ஆசிரியர் தான் பொறுப்பு. தலைமை ஆசிரியர் வந்து பழிவாங்கப்படுகிறார்கள், தலைமை ஆசிரியர்கள் வந்து இடமாற்றம் செய்யப்படுகிறார்கள். இதுக்கு என்ன காரணம்னா நம்ம தான் காரணம்னு நான் சொல்லுவேன். நான் 100% அதை சொல்லுவேன். ஒரு மெயில் போட சொன்னா நீ போட்டியா, நான் போட்டேன், நீ போட்டியா, நான் போட்டேன், எல்லாம் போட்டேன் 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 போட்டேன்னு எவ்வளவு கொடுத்தாலும் போடுறீங்க. அது நம்மளாண்ட தான் குறை இருக்குது. நான் போட மாட்டேன் நில்லுங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. பல பள்ளிக்கூடத்துல ஓஏ கிடையாது, வாட்ச்மேன் கிடையாது, இப்ப சொன்ன கருத்துக்கள் மாதிரி தான். ஆனாலும் கூட எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம அந்த பணியை வந்து சிரமேற்கொண்டு நம்ம செய்யறதுனால தான் இன்னைக்கு நடுத்தருல வந்து நிக்கிறோம். அதுவும் காட்டுல வந்து நிக்கிறோம். ரோட்ல நின்னுந்தா கூட பரவாயில்ல, ஒரு கலெக்டர் ஆபீஸுக்கு முன்னாடி நின்று கத்தினா கூட தெருல போறனாலும் 4 பேர் நம்மள பார்த்து பரிதாபப்பட்டிருப்பான். இது காம்பவுண்டு உள்ள வந்து இது உள்ள ஒரு குடோனுக்கு பின்னாடி மறைவா கத்துறீங்க. இது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகும்னு தெரியாது. இருப்பினும் கூட என்னுடைய கருத்தை உங்களுக்கு சொல்றேன். வரட்டும், எத்தனை mail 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 மெயில் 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 ஆகி போச்சு. அது அவ்வளோ வேகமாகி போச்சு. அந்த மெயில் போடுறது ஒரு போட்டாங்கன்னா ஒரு தடவை ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, ரெண்டாவது தடவை கேட்டாங்கன்னா அது பண்ண மாட்டேன்னு சொல்லுங்க. இப்போ நான் வேனில் வரும்போது கூட நான் பள்ளி கல்வித்துறையிலேருந்து பேசுகிறேன், அப்புறம் இதை பண்ணியா ஓடு நட பற இந்த புத்தகம் எல்லாம் கொடுத்தியா போனியா வந்தாங்க. நான் என்னுடைய நண்பர் சொல்லின்னு வந்தேன், இந்த இவரு நம்ம ராந்த ஹெட்மாஸ்டர் சொல்லின்னு வந்தேன், நீ யாரு, நீ ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்குற அப்படின்னு கேட்கலாமா அப்படின்னு நினைச்சுக்கிறேன். ஆனா முடியல. சரி கேட்டேன்னா அதுக்கு ஒரு புள்ளி வைப்பான், அதுக்கு ஒரு கோலம் போடுவான், அதுக்கப்புறம் என்ன கூப்பிடுவான். நீங்க என்ன வந்துருங்க திருவண்ணாமலைன்னா அப்படி பைக் எடுத்துன்னு வந்துருவீங்க. நான் வரணும்னா 80 கிலோமீட்டர் வரணும். அன்னைக்கு செத்துட்டேன். ஒரு நாள் நான் திருவண்ணாமலை வந்தேன்னா என் பொழப்பும் போச்சு, என் உடம்பும் போச்சு, என்னுடைய நிலைமையே தலைகீழா மாறிடும். அதுக்காகவே பல விஷயங்களை நாங்க அப்படியே அனுசரிச்சு போறது. நம்ம சார் சொல்லுவாரு, எதுக்கு எடுத்தாலும் சொல்லுவார், நீ கவலைப்படாத, don't worry, நீ கவலைப்படாத, டேக் it easy. எல்லாருக்கும் அந்த மனநிலையில இல்லையே, எல்லாருக்கும் அந்த மனநிலை டேக் it easy இல்லையே. அவன் கேட்கறான், சார் அந்த மெயில் போட்டன வந்துச்சா அப்படின்றான். எந்த மெயில், எப்ப போட்ட, அதெல்லாம் கிடையாது. ஆளுக்கு ஆளுக்கு கோவிந்தசாமி, குப்புசாமி, ராமசாமி, கந்தசாமி எல்லாரும் 108 கேள்வி கேட்கறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதிலளித்துக் கொண்டு நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு என்னன்னா ஒன்றுபடுவோம். ஒற்றுமையா இருந்தோம்னா நம்மால் எதையும் செய்ய முடியும். என்ன தட்டி கொடுக்குறாரு, என்ன பேசக்கூடாதா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நிறைய பேர் என்னை பயம் காட்டுறீங்க, அதெல்லாம் பேச நம்மளுடைய உரிமை, நம்மளுடைய உரிமை நம்ம கேட்கிறோம். அதனால மீண்டும் மீண்டும் சொல்றேன், ரெண்டே ரெண்டு வாட்ஸ்அப் குரூப், தலைமை ஆசிரியர்ல வந்து சிஓ குரூப்ல இருக்கிறது ஒண்ணு, அப்புறம் DO குரூப்ல இருக்கிறது, ரெண்டே ரெண்டு மட்டும் வச்சுங்க, மெயில் வச்சுங்க, மற்ற எல்லாத்தையும் டெலீட் பண்றீங்க. எந்த தகவலை கேட்டாலும் ஒரு முறை பதில் சொல்லுங்க, ஒரே ஒரு முறை பதில் மட்டும் கொடுங்க. மற்றதுக்கு வந்து மறுபடியும் கேட்டாங்கன்னா அனுப்புறேன் அனுப்புறேன் அனுப்புறேன்னு அனுப்பிக்கலாம். அதை மட்டும் செய்யுங்க. நம்மால் இது மாதிரி பல முறை நம்மள பதில் கொடுத்தோம்னா அவங்களே தெளிவடைவாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் நான் சொல்றேன். ஒரு மெயில் அனுப்புறோம், ஒரு தபால் அனுப்புறோம்னா ஹார்ட் காப்பி சாஃப்ட் காப்பி ரெண்டு கேட்கறாங்க. சாஃப்ட் காப்பி வந்துச்சு, ஹார்ட் காப்பி இன்னும் வரல. அப்படியே வந்து நீங்களாம் சாதாரணமா நினைக்கிறீங்க, நான் 80 கிலோமீட்டர்ல இருந்து கொடுத்து அனுப்புறேன்னு வச்சுக்கா, அதுக்கு யாருன்னா ஒருத்தர் கூப்பிட்டு 200 ரூபாய் கொடுத்து அவங்களால கொடுத்து அனுப்பணும். அந்த தபாலை கொடுத்த உடனே வாங்கி உள்ள வச்சுட்டு அது காணன்றாங்க, மறுபடியும் கேட்கறாங்க, மறுபடியும் தபால் கேட்கறாங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப நலத்திட்டங்களை நம்ம வாங்கி அது கொடுக்கறதுக்கே நமக்கு சரியா இருக்கு. ஒவ்வொரு முறையும் நான் ஆட்டோவுக்கு 500 ரூபாய் கொடுத்துக்கிறேன், ஒவ்வொரு முறையும் ஆட்டோவுக்கு நான் 500 ரூபாய் கொடுத்துக்கிறேன்.
நீங்கள் 500 ரூபாய் கொடுக்குறீங்க, நான் 900 ரூபாய் கொடுத்துருக்கேன் செப்பல் எடுக்க. ஒவ்வொரு தடவையும் எங்களுக்கு அதிகமாகுது. இத்தனைக்கும் நாங்கள் டவுனில் இருக்கிறோம்.
அதாவது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்ன ஸ்கூலுக்கே வந்தது எல்லாமே. இப்ப வரல. ஏன் வரல? வர வைக்கணும்.
அது மாதிரி இப்ப நான் சொன்னோன்னே 500 உங்களுக்கு 900 பெருசாகி போச்சு. என்னை விட 1000 கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க, 1500 கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. அதனால இது மாதிரி பல்வேறு விதமான சிக்கல்கள், இடர்பாடுகள், தொல்லைகள்லாம் அனுபவிச்சுக்கின்னு இந்த வேலையை அப்படியே ரொம்ப கஷ்டத்தோடு செஞ்சுன்னு இருக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி கிடைக்கும் போது பேசினே இருக்கும் போதே ஒவ்வொருத்தர் ரிட்டையர்ட் ஆகி போய்க்கினே இருக்கிறாங்க. இன்னும் 25ல இன்னும் எவ்வளவு பேர் வெளியே போவாங்கன்னு தெரியல. இப்படி போகும்போது போகும்போது புதிய தலைமுறைகள் வருது, வேற அவங்களுக்கு பழகி போயிடுது, புது ஸ்டைல்ல வந்துடுறாங்க. அது மாதிரி அது எனக்கு தெரியுன்றாங்க. அதனால இருக்கும் போது நம்மால எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்த ஒரு இந்த வாட்ஸ்அப் குரூப்பையாவது ஒரு தடை செய்யலாம். அது தடை செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இவ்வளவு நேரம் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு பங்கு பெற்ற பெண்ணாசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய உள்ளம் கனிந்த மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இதற்கு இணையான நிலையில் உள்ளவர்கள் அவர்கள் நம்ம வந்து என்ன செய்யணும், ஒரு சகோதர அடிப்படையில நம்ம ஒரு தகவல்களை சொல்லலாம், தகவல்களை பெறலாம். நமக்கு கீழ்நிலையில் உள்ளவர்கள் நம்மை வந்து அடிமைப்படுத்துவது, உடனுக்குடன் அந்த பதில் கொடுக்கின்றது கேட்பது என்பது வந்து நமக்கு ஏற்புடையதாக இல்லை. அதனால் அனைத்து மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பெருமக்களும் நமக்கு கீழ்நிலையில் உள்ள எந்த ஒரு நிலையை, அந்த கீழ்நிலையில் உள்ளவர்கள் தகவல்கள் கேட்கும் போது நீங்கள் தகவல் அளிப்பதை நிறுத்திக் கொள்ளுங்கள். நமக்கு இணையானவர்கள், நமக்கு மேல் உள்ளவர்கள் கேட்கும் போது அந்த தகவல்களை தாராளமாக அளிக்கலாம். இதை வந்து யார் வந்து அந்த அயராட்சின்னு சொல்லுவோம், அதிகார படிநிலை அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியலையா இல்லை நம்ம தெரிஞ்சுக்கலையான்னு தெரியல. இந்த நிலைகள் மாற்றப்பட வேண்டும். இது தலைமை ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் உணர்ந்து செயல்பட வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக இன்னும் 15 நாளுக்குள் டிபிஐ வளாகத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம் மாநில அளவில் வைக்க போறாங்க கண்டிப்பா. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாம சொல்லியிருந்தோம், நம்ம கீழ்நிலையில் உள்ளவர்கள்லாம் நம்ம வேலை வாங்குறாங்க, ஃபார்வர்டு பண்ணிட்டு இதை செய்யறாங்கன்னு எல்லா மாவட்டத்திலையும் சொன்னாங்க. அதுக்கு நம்ம மாநில அமைப்பு என்ன சொல்லிச்சுன்னா, பிஆர்டி உனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா செகண்டரி ஏஎஸ்ஓ நம்பர் அவங்களை கொடுத்துருங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒரே கேடரு, எதுவாக இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்டுக்குன்னு சொல்லுங்க. நான் எல்லாமே சொல்லும் போது மாநில அமைப்பு சொன்னது. அதனால பிஆர்டி உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நீ செகண்டரி ஏ
ஒர்க் பண்றவங்க அவங்க. அடுத்தது நம்முடைய இயக்கத்திற்கு சந்தா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தா தொகை வந்து எல்லாருக்கும் ஸ்கூல் ஸ்கூலாக போயிட்டு ஒவ்வொரு ஆளுகிட்ட கலெக்ட் பண்றதுன்றது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்குமே அதான் ஜிபே நம்பர் வந்து இந்த குரூப்ல இன்னைக்கு போட்டுருவாங்க. கொஞ்சம் இமீடியட்டா கொஞ்சம் எல்லாருமே.
அனைத்து பள்ளிகளிலுமே நான் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லா பள்ளிகளிலுமே அடிப்படை பணியாளர்கள் இல்லை. அடிப்படை பணியாளர்கள் இல்லாமல் ஒரு பள்ளியை எவ்வாறு தூய்மையாகவோ அல்லது நம்ம வந்து கரெக்டாக கழிவறை தூய்மை எல்லாத்தையும் வந்து பேண முடியும் என்பது அரசுக்கு தெரியுமான்றது எங்களுக்கு தெரியல. எனவே முதல்ல அதை செய்யட்டும். அடுத்தது அலுவலக பணியாளர்கள் எந்த பள்ளியிலையும் வந்து முழுவதுமாக கிடையாது. இந்த சூழ்நிலையில் நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா பணிகளை மேலும் மேலும் ஒவ்வொரு நாளும் கூட்டிகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு பள்ளியிலும் இதெல்லாம் இருக்காங்களான்னு தெரியாமலே ஒரு தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளுக்கு கூட ஒரு அதற்கான ஒரு பணியாளரை நியமிக்கக்கூடிய அரசு மேல்நிலை பள்ளிக்கு நம்ம வந்து அந்த பணியாளர்கள் வந்து இல்லை என்பதை